புதுச்சேரியில் சிறுமியின் கொலையில் நீதி வழங்க கோரி கடலில் இறங்கி இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் நமது செய்தியாளர் ராஜகுமார். அவரிடம் கேட்கலாம். ராஜகுமார், வணக்கம். புதுச்சேரியில் சிறுமி கொலையாகி மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்த சூழலில் பல போராட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் சிறுமியின் உடற்கூராய்வும் சற்று நேரத்திற்கு முன்பு தொடங்கியிருக்கக்கூடிய சூழலில் இளைஞர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரியில் சிறுமி ஆர்த்தி கொலை செய்யப்பட்ட வழக்கில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவர்கள் மீது அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் தற்போது புதுச்சேரியில் கடற்கரை சாலையில் இளைஞர்கள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகளை சார்ந்தவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். புதுச்சேரியில் சிறுமி ஆர்த்தி நேற்றைய தினம் வாய்க்காலில் இறந்த நிலையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தால் தற்போது அவரது உடல் ஜிப்மர் மருத்துவமனை பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் தற்போது போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஆர்த்தியின் கொலை வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தியும் இந்த விவகாரத்தில் முதலமைச்சர், உள்துறை அமைச்சர் நேரடியாக தலையிட்டு சிறுமியின் கொலைக்கு நீதி பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தியும் இளைஞர்கள் மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகளை சேர்ந்தவர்கள் தற்போது கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். காந்தி சிலை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட அவர்களை காவல்துறையினர் கலைக்க முயன்றனர். தொடர்ந்து நேரம் ஆக ஆக அதிகப்படியான இளைஞர்கள் மற்றும் சமூக அமைப்புகள் தொடர்ந்து அந்த பகுதியில் கூடியதால் காவல்துறையினர் அவர்கள் பிடித்து கலைக்க முயன்றதால் அந்த பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காவல்துறையினர் லேசான தள்ளுமுள்ளிலும் ஈடுபட்டனர். தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை திட்டவட்டமாக வந்து கலைக்க முயற்சித்தால் பெரும்பாலானவர்கள் கடலில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடலில் இயங்க முயன்றதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பகுதியிலேயே போராட்டம் நடத்தினார், கடலில் இறங்காது என்று தெரிவித்ததை காந்தி சிலை முன்பாகவே தற்போது தொடர்ந்து சிறுமிக்கு நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்பு இந்த கொலை வழக்கில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்து அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். முதலமைச்சர், உள்துறை அமைச்சர் இவ்விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டு நீதி பெற்றுத் தர வேண்டும் என வலியுறுத்தி அவர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதே போல புதுச்சேரி முத்தியால்பேட்டை மணிகுண்டு பகுதியில் மாதர் சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டம், அதே போல முத்தியால்பேட்டை காவல் நிலைய முற்றுகை போராட்டம் நடைபெற்று வருகிறது. அண்ணா சாலை என பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து புதுச்சேரியில் சிறுமி ஆர்த்திக்கு ஆதரவாக இந்த கொலை வழக்கில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி தற்போது போராட்ட களமாக மாறியிருக்கிறது என்று சொல்லலாம். பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நேரம் ஆக ஆக அதிகப்படியான இளைஞர்கள் கூட்டம் கூடி இந்த சிறுமி ஆர்த்தியின் கொலை வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்ய வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ராஜகுமார்.